ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான நம்பிக்கையாளரான சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த குழந்தைகளே, அன்பார்ந்த அருள் சகோதரிகளே, அன்பார்ந்த அருள் பணியாளர்களே, அன்பார்ந்த பங்கு தந்தை இஞ்ஞாசி அவர்களே, உங்கள் எல்லாரையும் பாஸ்கா காலத்தின் இந்த இரண்டாவது ஞாயிற்றுக்கிழமை சந்திப்பதிலே மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். எந்த அளவுக்கு ஆண்டவரிடமிருந்து ஆசீர்வாதங்களை நாம் நம்பிக்கையோடு எதிர்பார்க்கிறோமோ அந்த அளவுக்கு நாம் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வோம். 371 ஆண்டுகளாக நம்முடைய வெள்ளாண்டி வலசு எடப்பாடியில் இந்த திருவிழா கொண்டாடப்பட்டு வருகிறது. மக்களுடைய நம்பிக்கை மங்கி போகவில்லை. செல்வநாயகி அன்னை நம்மை ஒருபோதும் கைவிட மாட்டார்கள். இறைவனுடைய இரக்கத்தினுடைய பிரசன்னமாக அவர்கள் இருக்கின்றார்கள். நான் அடிக்கடி சொல்லுவேன், நம்ம எல்லாருக்கும் கடவுள் நம் ஆண்டவர் இயேசு வழியாக கொடுத்த மிக பெரும் கொடைகள். முதன் முதலாக அவருடைய வல்லமையுள்ள வார்த்தை போதனை. பிரியமானவர்களே, இது போல திருநாளுக்கு ரொம்ப தூரம் வந்து நல்லா சாப்பிட்டு அல்லது உண்டியலில் காசு போட்டு போன போதாது. ஒவ்வொரு நாளும் விவிலியத்தை படிக்க வேண்டும் அல்லது கேட்க வேண்டும். மறந்து விடாதீர்கள். மாதா என்ன சொன்னாங்க? என் மகன் சொல்வதை கேளுங்கள் என்று சொன்னார். யார் கிறிஸ்தவர்கள்? உண்மையாகவே ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் பேசுவதை கேட்பவர்கள், ஆண்டவரோடு பேசுபவர்கள், இவர்கள்தான் கிறிஸ்தவர்கள். இதை மறந்து விடாதீர்கள். இது நாள் வரை எப்படி இருந்தீர்களோ தெரியாது. ஆண்டவரோடு பேசாமல் என் நாள் முடியாது. ஆண்டவர் பேசுவதை கேட்காமல் என் நாள் முடியாது என்று நீங்கள் உறுதி கொள்ள வேண்டும். அதுதான் எனக்கு ஆசை. இவ்வளவு பேர் கூடி வந்திருக்கிறீர்கள், இறை வார்த்தையை கேளுங்கள், வாழ்க்கை மாறும், உள்ளம் மென்மையாகும், நீங்கள் கேட்பது நடக்கும், ஆண்டவருக்கு பிரியமானதை செய்வீர்கள். எனவே பிரியமான சகோதர சகோதரிகளே, அதுதான் முக்கியம். பாருங்கள், இரண்டாவது, இன்றைக்கு இப்படி பக்தியோடு திருப்பலியில் பங்கெடுக்கின்ற உங்களை, புனிதமிகு நற்கருணையை உட்கொள்ளப் போகின்ற உங்களை இறைவன் ஆசீர்வதிக்க வேண்டுமென்று மன்றாடுகிறேன். இன்றைக்கு மட்டுமல்ல, வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் திருப்பலியிலே பங்கெடுங்கள். ஒரு அரை மணி நேரம், ஒரு நாளைக்கு 24 மணி நேரம் இருக்கிறது. இந்த அரை மணி நேரம் ஆண்டவருக்காக ஒதுக்கலாம் தானே. இந்த பாஸ்கா விழாவினுடைய முக்கியமான கருத்து இதுதான். முக்கியமாக பெரிய வியாழக்கிழமை ஆண்டவர் புனிதமிகு நற்கருணை ஏற்படுத்தினார். அது சிலுவை பலியினுடைய அடையாளம். ஆண்டவர் அப்பத்தை பிட்டார் என்றால் என்ன அர்த்தம்? தன்னையே சுக்கு நூறாக நமக்காக கிழித்து கொள்ள தயாராயிருக்கிறாய் என்ற அர்த்தம். இதை வாங்கி உண்ணுங்கள், இதை வாங்கி பருகுங்கள் என்று சொன்னால் என்ன அர்த்தம்? சிலுவையிலே இரத்தத்தை சிந்தினாரே, தன் உடலை கையளித்தாரே, அவரை நாம் பெற்றுக்கொண்டு அவரை போல வாழ வேண்டும் என்ற அர்த்தம். ஆகையினால் தான் திருப்பலி. ஏதோ திருப்பி திருப்பி ஒரே ஜபத்தை சொல்றாங்க இப்படிலாம் நினைக்காதீங்க. எந்த அளவுக்கு திருப்பலியை பார்க்கிறோமோ, நாம் வீட்டுக்கு சென்று என்னை உண்ணுங்கள், என் ரத்தத்தை பருகுங்கள் அப்படின்னா நான் தாராளமாய் இருக்க போகிறேன், என்னுடைய உழைப்பை கொடுக்க போகிறேன் என்று சொல்வதாக அர்த்தம். அதற்கு சக்தி கிடைக்கும், தாராளத்தை ஆண்டவர் கொடுப்பார். அதே போல புனிதமிகு நற்கருணை முன் மண்டியிட்டு ஆராதியுங்கள், வல்லமை கிடைக்கும். ஆண்டவர் ஒருபோதும் உங்களை கைவிடவே மாட்டார். ஆண்டவர் ஆகையினால்தான் இதை என் நினைவாக செய்யுங்கள் என்று கூட சொன்னார். பாருங்கள், எல்லா கத்தோலிக்கரும் வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் புனிதமிகு நற்கருணையிலே பங்கெடுக்க வேண்டும், மறந்து விடாதீர்கள். மூன்றாவது, நம்ம எல்லாருக்கும் ஆண்டவர் இயேசு கொடுத்த மிகப்பெரிய கொடை நம்முடைய அன்பு தாய் கன்னிமரியா செல்வநாயகி மாதா சிலுவையிலே தொங்கிக் கொண்டிருந்த போது ஆண்டவர் முதன் முதலாக அந்த மாதாவிடம்தான் இதோ உன் மகன் என்று சொல்லி நம்மை ஒப்பு கொடுத்தார். இதோ உன் மகன்.
நம்ம எல்லாருக்கும் முதலில் அவர்கள் தாய், அதற்கு பிறகுதான் நாம் அவருடைய பிள்ளைகள். பாருங்கள், நேற்று நம்முடைய திருத்தந்தை பிரான்சிஸ் புனித பேதுரு பேராலயத்தில் அல்ல, புனித மரிய மஜோரே, மரிய மஜோரே என்றால் மரியாவின் மிகப்பெரிய கோயில் என்ற அர்த்தம். அங்கேதான் நான் மாதாவின் மடியிலேதான் நான் அடக்கம் செய்யப்பட விரும்புகிறேன் என்று ஏற்கனவே அறிவித்தார். அவ்வாறே செய்தார்கள். திருப்பலி பேதுரு பேராலயத்திலே நடந்தது. அடக்கம் இந்த மாதாவின் கோயிலிலே முதன் முதலாக 430களிலே கட்டப்பட்ட, இப்போது பாருங்கள் 1600 ஆண்டுகளுக்கு மேல் ஆகியது அந்த கோயில் கட்டப்பட்டு அங்கே அடக்கம் செய்யப்பட்டார். திருத்தந்தை மீண்டும் மீண்டும் சொல்லுகிறார், மாதா மீது, நம்முடைய செல்வநாயக அன்னை மீது நாம் பக்தி கொண்டிருந்தால் உண்மையாகவே நம்முடைய வாழ்வு சிறக்கும். பாருங்கள் பிரியமானவர்களே, இதைத்தான் முதல் செய்தியாக இங்கே வந்திருக்கிற எல்லாருக்கும் நான் சொல்லுகிறேன். தயவு செய்து வாழ்க்கையை மாற்றிக்கொள்வோம். இறை வார்த்தையை வாசிப்போம், கேட்போம், அதன்படி வாழ்வோம். ஆண்டவரோடு பேசுவோம், ஆண்டவர் பேசுவதை கேட்போம். புனிதமிகு நற்கருணையில பக்தியோடு அந்த பலியிலே பங்கெடுப்போம். ஆண்டவரை உட்கொள்வோம். ஆண்டவரை, திவ்ய நற்கருணையிலே இருக்கிற ஆண்டவரை ஆராதிப்போம். மூன்றாவதாக நம்முடைய அன்பு தாய் அன்னை கன்னிமரியா மீது பக்தி கொண்டிருந்து, அம்மா எனக்கு அருள் தாரும் அம்மா, எனக்காக பரிந்து பேசும் அம்மா என்று கேட்போம். நம்முடைய திருத்தந்தை பாப்பானவர் தன்னுடைய ஜெப புத்தகத்திலே ஒரு அழகான ஜெபத்தை வைத்திருந்தார். அது என்ன ஜெபம் தெரியுமா? அவங்க பாட்டி 1966ஆம் ஆண்டு அவர் குருவாவதற்கு 3 ஆண்டுகளுக்கு முன்பு கிறிஸ்மஸ் அன்னைக்கு ஜெபித்த ஒரு ஜெபத்தை அங்கே வைத்திருந்தார். என்ன ஜெபம் அது? ஆண்டவரே, என் இதயம் முழுவதையும் என் பேர பிள்ளைங்களுக்கு கொடுத்திருக்கிறேன். அவங்க எல்லாரும் நல்லா இருக்கணும், ரொம்ப நாள் இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும். ஒருவேளை அவங்க வாழ்க்கையில கஷ்டம்னு ஒன்று வந்தா ஆண்டவரே அவங்க என்ன செய்யணும் தெரியுமா? திவ்ய நற்கருணை பெட்டியை பார்க்கணும். ஏனென்றால் அந்த திவ்ய நற்கருணை பெட்டியில்தான் மிகப்பெரிய வேத சாட்சியான ஆண்டவர் இயேசு இருக்கிறார், இன்னொரு பக்கம் சிலுவை அடியிலே நிற்கிற மாதாவை பார்க்கணும். இதை ரெண்டையும் பார்த்தாங்கன்னா போதும், அவங்க கஷ்டம் கஷ்டமாகவே இருக்காது, எல்லாம் மகிழ்ச்சியாக மாறும். அந்த ஜெபத்தை கடைசி வரைக்கும் பாட்டி பாருங்க, நொன்னா ரோசா பாட்டி ரோசாம்மா அவர்கள் ஜெபித்த ஜெபத்தை பாப்பானவர் கடைசி வரைக்கும் வைத்திருந்திருக்கிறார் பாருங்க. எனவே பிரியமானவர்களே, ஒரு பக்கம் புனிதமிகு நற்கருணை, இன்னொரு பக்கம் நம்முடைய அன்பு தாய் செல்வநாயகி. இதை மறந்து விடாது. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு உயிர்ப்பு காலத்தின் இரண்டாவது ஞாயிற்றுக்கிழமை இறை இரக்கத்தின் ஞாயிற்றுக்கிழமை என்று அழைக்கப்படுகிறது. 2000 ஆண்டிலே திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் புனித ஃபவுஸ்டினாமாவுக்கு இறைவன் தம்மையே இரக்கத்தின் ஆண்டவராக காண்பித்தார் என்று அன்றையிலிருந்து இப்போது 25 ஆண்டுகளாக இந்த இரண்டாவது ஞாயிற்றுக்கிழமையை இறை இரக்கத்தின் ஞாயிறு என்று அறிவித்தார். எவ்வளோ பேர் மனசு ஒடிஞ்சிடுறாங்க, ஐயோ நான் பெரிய பாவி, எனக்கு எதிர்காலம் உண்டா, கடவுள் என்னை ஏற்றுக்குவாரா அப்படின்லாம் நினைப்பீங்க. நானும் நினைக்கிறேன் சில நேரத்தில், நீங்களும் நினைக்கலாம். இன்னைக்கு பாருங்க, நற்செய்தி பகுதியில் உங்களுக்கு தெரியும் இந்த சீடர்கள்லாம் என்ன செய்தாங்கன்னு சொல்லிட்டு. கெத்செமனி தோட்டத்தில் அவர் மேல் கை போட்டு பிடித்ததும் உம்மோடு சிறைக்கும் சாவுக்கும் தயாராயிருக்கிறேன் என்று சொன்ன ஆளுங்கெல்லாம் 3 வருஷம் நல்லா சாப்பிட்டாங்க. ஆண்டவருடைய போதனையை கேட்டார்கள், புதுமைகளை கண்டார்கள், எல்லாரும் விட்டுட்டு ஓடிட்டாங்க. மாதா என்ன நினைச்சிருப்பாங்க, ஒருத்தனாவது அவரோடு கைது செய்யப்பட்டீர்களா, அவருக்காக துன்புற்றீர்களா என்று தானே அந்த தாய் கேட்டிருப்பார். என் பிள்ளைய இப்படி அனாதையா விட்டுட்டு வந்துட்டீங்களடா என்று தானே சொல்லி இருக்க முடியும். ஆனால் மாதா ஏற்றுக்கொண்டார்கள் அந்த பிள்ளைகளை. இரக்கத்தின் தாய். அது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் உயிர்த்த ஆண்டவர் கதவுகள் எல்லாம் மூடியிருக்க திடீரென்று அங்கே வருகிறார். ஆண்டவர் நல்லவர் மட்டுமல்ல, வல்லவர், வெற்றி வீரராய் உயிர்த்தெழுந்தார். அங்கே வந்து அவர்களை சந்திக்கின்றார். அது மாலை வேளை. யூதர்களுக்கு அஞ்சி சீடர்கள் தாங்கள் இருந்த இடத்தில் கதவுகளை மூடி வைத்திருந்தார்கள். கதவு மூடி இருக்கலாம், ஆண்டவர் வருவார். யாருக்கும் எதுவும் தெரியாது என்று நீ சில காரியங்களை செய்யலாம், ஆண்டவருக்கு தெரியும். மூடிய கதவுகளால் முடிவில்லா இறைவனின் வல்லமையை தடுத்துவிட முடியாது. ஆண்டவர் அவர்களுக்கு சொல்வது என்ன? உங்களுக்கு அமைதி உரித்தாகுக. பிரியமானவர்களே, இன்றைக்கு முதல் செய்தி சமாதானம். உயிர்த்த ஆண்டவர் எல்லாரும் சமாதானமாக இருக்க வேண்டும் என்று. நாம அந்த என்ன செஞ்சிருப்போம்? ஏண்டா அப்படி விட்டுட்டு ஓடுனீங்க, கொஞ்சமாவது நன்றி இருக்குதாயா உங்களுக்கெல்லாம் என்று திட்டி இருப்போம். ஆண்டவர் திட்டவே இல்லை. உங்களுக்கு அமைதி உரித்தாகுக என்று வாழ்த்தினார். பிறகு என்ன செய்யறாராம் பாருங்க, கைகளையும் விலாவையும் அவர்களிடம் காட்டினார். எந்த ஆபீஸுக்கு போனாலும் ஆதார் கார்டு எங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஆண்டவருடைய ஆதார் கார்டு கையில் நமக்காக ஆணி அறையப்பட்டாரே, அதுதான் அவருடைய அடையாளம். விழாவிலே குத்தப்பட்டாரே, அதுதான் அவர்களுடைய அடையாளம். ஒரு விதத்தில் அது நம்மீது அவர் கொண்டிருக்கிற அன்பு. உன் குடும்பத்துக்காக நீ அனுபவிக்கின்ற துன்பம்தான் உன்னுடைய அடையாளம். நிறைய பேர் குடும்பத்தாரை துன்புறுத்தி கொண்டே இருக்கிறார்கள். அது மிக மிக மோசமானது. இன்னொரு பக்கம் அந்த தழும்புகள் கையிலும் சரி, காலிலும் சரி, விலாவிலும் சரி, அந்த தழும்புகள் நம்முடைய பாவங்கள். உங்களுடைய பாவங்களுக்காக நான் துன்பங்களை ஏற்றேன், மறந்து விடாதீர்கள். இதுதான் அன்றைக்கு ஆண்டவர் சொன்னது. மீண்டும் சொல்லுகிறார், உங்களை நான் மன்னிக்கிறேன்ப்பா. அமைதின்னா என்ன அர்த்தம்? ஷலோம் அந்த எபிரேய வார்த்தைக்கு என்ன அர்த்தம்? ஆண்டவர் சொல்லும்போது எல்லா ஆசீர்வாதமா உங்களுக்கு கிடைப்பதாக. எல்லா ஆசீர்வாதமும், அதுதான் ஷலோம்.
ஆண்டவர் சொல்றார், அதையே தான் நாமும் செய்ய வேண்டுமா? தந்தை என்னை அனுப்பியது போல நானும் உங்களை அனுப்புகிறேன் என்றார். தூய ஆவியை பெற்றுக்கொள்ளுங்கள். எவருடைய பாவங்களை மன்னிப்பீர்களோ அவை மன்னிக்கப்படும். ஒரு பக்கம் குருக்களுக்கு இந்த ஒப்புரவு அருளடையாளம் பாவ சங்கீர்த்தனம் வழியாக மன்னிப்பு கொடுக்கின்ற அந்த உரிமையை ஆண்டவர் கொடுத்தார். இது போல வரும்போது எவ்வளோ பேர் நன்மை வாங்குறாங்கன்றது மட்டும் முக்கியமல்ல, எவ்வளோ பேர் பாவ மன்னிப்பு பெற்று தூய்மையோடு போகிறார்கள் என்பதும் மிக முக்கியம். இன்னொரு பக்கம் நீங்கள் போங்கள், நீங்களும் எல்லாருக்கும் மன்னிப்பு கொடுக்க வேண்டும். இங்க வந்து கோயிலுக்கு வந்துட்டு ஜெபம் செய்துட்டு போய் சண்டைக்காரங்களா இருந்தா என்ன பிரயோசனம்? ஆண்டவர் நம்மை அனுப்புகிறார் பாருங்கள், போய் சமாதானத்தை உருவாக்க. நம்முடைய திருத்தந்தை, பிரியமான சகோதர சகோதரிகளே, எல்லாரும் சமாதானமாய் இருக்க வேண்டும் என்று ஆசிக்கிறார். சிறு குழந்தையாய் இருந்த போது உற்றார் உறவினர் சண்டையிட்டுக் கொண்ட போது திருத்தந்தை மௌனமாக அழுதிருக்கிறார். நாமும் சமாதானத்தை வளர்ப்பவர்கள், உண்மையான நம்பிக்கையாளர்கள், உண்மையான சீடர்கள், சமாதானத்தை வளர்ப்பவர்கள். பார், உங்களுக்கு தெரியும், தோமையார் வந்து முதல் தடவை ஆண்டவர் வந்த போது இல்லை, 8 நாளைக்கு பிறகு ஆண்டவர் மீண்டும் வருகிறார். தோமையார் என்ன சொன்னார்? நான் வந்து அவருடைய விலாவை தொடணும், காயத்தை தொடணும், இல்லைன்னா நம்பவே மாட்டேன். பாருங்க, தோமையார் சொன்னது தெரியும். இது வந்து யாரும் ஆண்டவருக்கு சொல்ல, எல்லாம் ஆண்டவருக்கு தெரியும். நீ என்ன நினைக்கிறாய், என்ன பேசுகிறாய், என்ன செய்கிறாய், எல்லாம் ஆண்டவருக்கு தெரியும். ஆண்டவர் தெரிந்து கொண்டார். மீண்டும் தோமையாருக்காக வருகிறார். வந்த உடனே தோமையாரை திட்டினாரா பாருங்க. ஆண்டவருடைய பொறுமையை பாருங்கள், அன்பை பாருங்கள், கனிவை பாருங்கள். என்னை நம்ப மாட்டேன்னு சொன்னியே, காணாமலே நம்புபவர்கள் தான் பேறு பெற்றவர்கள். இங்க வா, உன் கையால என் விலாவை தொடு, காயங்களை தொடு. தொட்டாரோ தொல்லியோ தெரியாது. சொன்ன உடனே, ஆண்டவர் சொன்ன உடனே, என் ஆண்டவரே, என் தேவனே. பிரியமானவர்களே, இன்னைக்கு எனக்கு ஆசை, இங்க வந்திருக்கிற எல்லாரும் உயிர்த்த ஆண்டவரை என் ஆண்டவரே, என் தேவனே என்று சொல்ல வேண்டும். என் ஆண்டவரே, என் தேவனே.
என் கடமையை செய்வேன், என் குடும்பத்தை பாதுகாப்பேன், என் ஆண்டவரே என் தேவனே அநீதி செய்ய மாட்டேன், என் ஆண்டவரே என் தேவனே நீர்தான் என்னை நடுத்திருப்பவர். அதைத்தான் இன்றைய இரண்டாவது வாசகத்திலே வாசிக்க கேட்டோம் திருவெளிப்பாடில். நான் இறந்தேன் ஆனால் வாழ்கிறேன். இயேசு வாழ்கிறார். அதுதான் உயிர்ப்பு நமக்கு சொல்வது. நான் தான் நடுத்திருக்கிறவர். ஆண்டவருக்கு அஞ்சி நல்ல வாழ்க்கை வாழ வேண்டும். நான் தான் தொடக்கம், நான் தான் முடிவு, நீ தான் தொடக்கம் என்றெல்லாம் நினைத்து கொண்டிருக்காதே. அன்றைக்கு திருத்தூதர் யோவானுக்கு பாட்மோஸில் அளிக்கப்பட்ட காட்சி பாருங்கள். நான் இறந்தேன், வாழ்கிறேன். அகரமும் நகரமும் நானே, முதலும் முடிவும் நானே, கடவுள்தான் பெரியவர். ஆண்டவர் இன்றைக்கு நமக்கு சொல்லுகிறாரே பாருங்கள். பிரியமானவர்களே, என்னுடைய ஆசை உயிர்த்த ஆண்டவரை எல்லாரும் நம்ப வேண்டும். இன்றைக்காவது நம்முடைய முதன் முதலாக நாம் எல்லாரும் மனம் மாற வேண்டும். கடந்த காலம் எப்படியோ இன்னைக்கு பார்க்கிறோம். இன்றைய முதல் வாசகத்துல எப்படி பேதுருவனுடைய போதனையை கேட்டு அவர் செய்த புதுமையை கண்டு மக்கள் எல்லாம் என்ன செய்கிறார்கள் என்று எத்தனையோ அடையாளங்கள், அருஞ்செயல்கள் திருத்தூதர் வழியாக செய்யப்பட்டது. நிறைய புதுமை. இன்னைக்கு எத்தனையோ பேருடைய நோய் குணமாக்குறது இந்த நேரத்துல. இன்றைக்கு எத்தனையோ பேருடைய கலக்கம் போகிறது இந்த நேரத்துல. எல்லாத்த விட பெரிய புதுமை நான் அடிக்கடி சொல்வேன், மனம் மாறி புது வாழ்வு வாழ்வது. எத்தனையோ பேர் இன்றைக்கு புது வாழ்வு தொடங்க போகிறார்கள். அதுதான் ஆண்டவருக்கு மகிமை. எல்லாரும் ஒரு மனத்தவராய் கூடி வந்தார்களாம் ஆலயத்துல. ஒரு மனத்தவராய் பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, எல்லாரோட சேர்ந்து தானே ஜெபிக்கிறோம். எங்களுக்கு தீமை செய்தவர்களை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் பாவங்களையும் மன்னித்தருளும். மற்றவர்களை மன்னித்து விட்டு தானே மன்னிப்பு கேட்கிறோம். ஒரு மனப்பட்டவர்களாய் இருப்பது. மக்கள் இவர்களை பற்றி பெருமையாக பேசினர். எடப்பாடி பாஸ்கா விழாவுக்கு வந்திருக்கிற மக்களை பற்றி பக்கத்து வீட்டார் எல்லாம் பெருமையாக பேச வேண்டும்.
அன்றைக்கே அவர்களை பற்றி, ஓ இதெல்லாம் ஒரு குடும்பமா பாரு, இவன் பாரு குடிகாரன், பொண்டாட்டி பிள்ளைங்களை கொடுமைப்படுத்துறான் பாரு, இவன் பாரு வாயாடி, இதுதான் பெருமையா? பெருமையே கிடையாது தானே. மக்கள் உங்களை பற்றி பெருமையாக பேச வேண்டும் என்பதை ஒருபோதும் மறந்து விடாதீர்கள். மக்கள் இவர்களை பற்றி பெருமையாக பேசினார்களா? ஆண்டவர் நம்பிக்கை கொண்ட திரளான ஆண்களும் பெண்களும் ஆண்டவரிடம் நம்பிக்கை கொண்ட இவர்களோடு சேர்க்கப்பட்டார்களாம். நிறைய பேர். திருத்தந்தை மீண்டும் மீண்டும் சொன்னார், இங்க இவ்வளோ பேர் வந்திருக்கிறீங்க, இவ்வளோ நாள் எத்தனை பேர் உங்களால் ஆண்டவர் இயேசுவில் நம்பிக்கை கொண்டார்கள்? யாருன்னா ஒரு சாமியார், ஒரு சிஸ்டரு மற்றவங்களுக்கு ஆண்டவர் பற்றி சொல்லி கொண்டு வருவார்னு நினைக்கிறீங்களா? சாவத்துக்கு முன்னாடி ஒரு 10 பேரையாவது ஆண்டவர் இயேசுவில் நம்பிக்கை கொள்ள உங்கள் வார்த்தையால் வாழ்வால் தூண்டுங்கள். இல்லைன்னா ஆண்டவர் நமக்கு கொடுத்த அந்த கட்டளைக்கு அர்த்தமே இல்லை. பாருங்க, உங்களால் யார் ஆண்டவரிடம் வந்திருக்கிறார்கள் பாருங்க. திரளாக சேர்க்கப்பட்டார்கள் அன்றைக்கு. இன்னும் எவ்வளவு புதுமை பாருங்க. ஆண்டவர் இயேசுவை விட அதிகமா ஆண்டவர் இயேசுவே சொன்னார், என்னில் நம்பிக்கை கொண்டால் நான் செய்யும் செயல்களை செய்வார்கள். அது மட்டுமல்ல, அவற்றை விட பெரியன செய்வார்கள். ஆண்டவருடைய ஆடையினுடைய விளிம்பை தொட்டு குணமானார்கள். இங்கே பார்க்கிறோம், ஆண்டவருடைய சீடர் பேதுரு ராயப்பர் அவர் நடக்கும்போது அவருடைய நிழல் பட்டாவே குணமடைந்தார்களாம் பாருங்க. நல்ல மனிதர்கள், நல்ல நம்பிக்கையாளர்கள், அருள் பணியாளர்கள், அருள் சகோதரிகளுடைய நிழல் பட்டாலே போதுமாம் பாருங்கள். ஏன் உங்களுடைய நிழல் பட்டு மற்றவர்கள் நலமாயிருக்க வேண்டும் பாருங்கள். இதுதான் இன்றைக்கு ஆண்டவர் விடுக்கின்ற அழைப்பு. பிரியமானவர்களே, ஆண்டவருடைய வார்த்தையை கேளுங்கள், ஆண்டவரோடு பேசுங்கள், புனிதமிகு நற்கருணை பலியிலே பங்கெடுங்கள். புனிதமிகு நற்கருணை பலியிலே பங்கெடுத்து நன்மை வாங்குங்கள். புனிதமிகு நற்கருணை திவ்ய நற்கருணையில பெட்டியில இருக்கிறது, ஆராதியுங்கள். அன்பு தாய் அன்னை கன்னிமரியாவை இறுக்கமாக பற்றி கொள்ளுங்கள்.
அமைதியின் தூதுவர்களாக, சமாதானத்தை வளர்ப்பவர்களாக ஒவ்வொரு நாளும் செயல்படுங்கள். மனம் மாறுங்கள். உண்மையான மகிழ்ச்சி உங்களில் இருப்பதாக. நம் அன்பு தாய் செல்வநாயகி அன்னை இங்கே இருக்கிற எல்லாருக்காகவும் ஊடகத்தின் வழியாக இந்த திருப்பலிலே பங்கெடுக்கின்ற அத்தனை பேருக்காகவும் பரிந்து பேசுவார்களாக. இறைவனின் ஆசீர் உங்களோடு இருப்பதாக. ஆமென்.